வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் ஸ்ரீ காமன் சாமி கதையைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மன்மதன் கதை. இந்த கதை எங்கே ஆரம்பிக்குதுன்னு தெரியுமா? சூரசம்ஹாரம் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. முருகன் பத்மாசூரனை அழிக்கும், ஏன் அழிக்கிறாரு, பத்மாசூரனை ஏன் அழிக்கிறாரு? அந்த கதையும் இந்த கதையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது சரியா இருக்கும். எப்படின்னா, பத்மாசூரன் பிரம்மா கிட்ட வரம் வாங்கிடுவார். எப்படின்னா, சிவனோட பிள்ளை கந்தனோட வேலால தான் நான் வந்து அழியணும்னு சொல்லிட்டு அவர் வரம் வாங்கிடுவார். அப்ப அவனோட அட்டகாசம் தாங்க முடியாது. அப்ப கந்தன் வந்து பிறக்கவே இல்லை. அப்ப இருக்கிற தேவர்கள் இருக்கிற மூணு உலகத்தையும் போட்டு ஆட்டி படைக்கிறாரு. அப்ப இருக்கிற தேவர்கள்லாம் போய் அவரோட ஹெட்டான இந்திரன்ட்ட முறையிடுறாங்க. இது மாதிரி எங்களால் ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு, இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போய் கெஞ்சவும் எல்லாமே ஒரு கூடி ஒரு ஆலோசனை பண்ணி நேராக எங்கே போகிறாங்க, விஷ்ணு பிரம்மாட்ட போகிறாங்க. விஷ்ணு வந்து ஒரு ஆலோசனை சொல்கிறாரு, என்னோட மகன் மன்மதனை வைத்து இந்த காரியத்தை சாதிக்கலாம். எப்படி சாதிக்க முடியும்? அதாவது ஈசன் வந்து ஆழ்ந்த தியானத்தில் இருக்கிறாரு, அவரை எழுப்ப யாராலும் முடியாது. இதை நம்ம பார்வதியோட அவர் இச்சையில் ஈடுபட்டால் மட்டும்தான் கந்தன் வந்து பிறப்பாரு. பிறந்தா தான் பத்மாசுரனை அழிக்க முடியும். அப்ப அவர் ஆழ்ந்த தியானத்துல இருக்கிற சிவபெருமான் நம்ம பார்வதியோட இச்சையில் ஈடுபட்டா மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியமாகும். அப்படின்றக்காண்டி என்ன பண்றாரு, நம்ம மன்மதனை நீ வந்து மன்மத பானத்தை சிவபெருமான் மீது விடு, அவருக்கு இச்சை உண்டாகும், நம்ம நினைத்தபடி எல்லா காரியமும் சித்தியாகும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு பரமாத்மா அவரோட மகன் மன்மதனை சொல்றாரு. மன்மதனும் ரொம்ப பயப்படுறாரு. அவர் சிவபெருமான் ரொம்ப கோபக்காரரு, அவரு நம்மளை அழிச்சிட்டாருன்னா என்ன பண்றதுன்னு ஒரு மாயன் சிவபெருமான் என்ன மாயன் விஷ்ணு என்ன சொல்றாருன்னா, அப்படி எரிஞ்சாலும் நீ வந்து எல்லாருக்கும் ஒரு நல்லதுதான் பண்ணிட்டு போற, நீ வந்து நல்ல மோட்சத்துக்கு தான் போவ அப்படின்னு சொல்லிட்டு மகனை ரொம்ப தேத்துறாரு. இது மாதிரி நீ வந்து மன்மத பானத்தை விடு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அவரும் புன்னை மரத்துல ஒளிஞ்சு நின்றுட்டு கரும்பினாலான வில்லால சிவபெருமானை பார்த்து அந்த மன்மத பானத்தை விடுறாரு. விடவும் அவருக்கு அந்த இச்சை வந்து வந்துருச்சு சிவபெருமானுக்கு. இப்ப நம்மளுக்கு ஆழ்ந்த தியானத்துல இருக்கிறாரு, நம்ம தியானத்தை கலைச்சோடனே அவர் கோபக்கண்ணில் உடனே மன்மதனை எரிச்சிடுறாரு. எரிச்ச உடனே அந்த தீப்பொறியில பிறந்தவர் தான் கந்தன் முருகப்பெருமான்.
முருகப்பெருமான் அதுக்கப்புறம் கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவர் முருகப்பெருமான் வந்து ஆறு குழந்தையா பிறந்துருவார். ஆறு கன்னி மாட்டா அவங்க வந்து ஆறு கன்னி மாட்டா ஒவ்வொருத்தவங்களா வளருவாங்க. வளர்ந்த பிறகும் அப்புறம் முருகன் வந்து ஆறு முகம் ஒரு முகமாக மாறிடுவார். அடுத்தடுத்து முருகனோட கதைக்கு வந்துடும் ஃபுல்லாக எல்லாமே. இவர் தியானத்தில் இருக்கும்போது மன்மதன் வந்து மன்மத பானத்தை விடும்போது சிவபெருமான் கோப கண்ணால அவ மன்மதனை எரிச்சிருவார். அதுதான் இந்த கதை. அதன் பிறகு நம்ம சிவபெருமான் மகளான ரதிதேவி தனது பார்வதியிடம் மிகுந்த முறையிட்டு என்னோட கணவனை ஒரு அப்பா அழிச்சிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒப்பாரி விட்டு கதறி அழுகும்போது எல்லாருமே சேர்ந்து என்னன்னா மறுநாள் அவ எரிச்ச உடனே அந்த மன்மதனை உயிர்ப்பிச்சு எழுப்பிடுவாங்க. இதுதான் இந்த கதையோட சுருக்கமாகும். இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்துக்கள் பண்டிகையில ரொம்ப பழமையான பண்டிகை காமன் பண்டிகை. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நம்ம தமிழகத்திலையும் இந்துக்கள்ல எல்லா இடத்துலையும் இப்பண்டிகை மிக சிறப்பாக நடைபெறுகிறது. உயிர்கள் பிறப்பதற்கு காரணமான சிவபெருமான் அவர்தான் படைத்தல் தொழிலை நடத்துறாரு. அவருக்கு நம்ம காமன் மூலியமா பார்த்தீங்கன்னா படைத்தொழில் இன்னும் அதிகமாக அதிகமாயிருச்சு. அதனால நம்ம காமனை வந்து நம்ம இன்னும் தொன்று தொட்டு வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். இவரை வந்து வழிபடும் பொழுது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்க பார்த்தீங்கன்னா காமனை வழிபடும் போது கல்யாணம் ஆகும். அதே போல் பெண்கள் வந்து வழிப கா மன்மதனுக்கு மஞ்சள் பூசி விடுவாங்க. ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரதி தேவிக்கு மஞ்சள் பூசி விடுவாங்க. இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் தாடிக்கொம்பு அழகர் கோவிலில் இந்த நிகழ்ச்சி வந்து வாரம் வியாழந்தோறும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மற்றும் திருப்பரங்குன்றம் கோவில், நிறைய எல்லா கோவிலும் இந்த ரதி மன்மதன் இருப்பாங்க. அங்கே வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த பரிகாரங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். இதுதான் இந்த கதையோட சுருக்கம். இன்னும் அடுத்தடுத்து இது பார்த்தீங்கன்னா முதல் நாள் நிகழ்ச்சி, இரண்டாம் நிகழ்ச்சி, கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நாள் நிகழ்ச்சி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Ms media YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ வந்து சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும், பார்க்க தவறாதீங்க. மற்ற சேனல்லையும் இந்த வீடியோஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். சிவனடியார் திண்டுக்கல், தும் உசிலை தும்மக்குண்டு காளை, இன்ஸ்டா, நம்ம இன்ஸ்டாவில் சின்னாளப்பட்டி மாப்பிள்ளன்னு நம்ம பண்ணிட்டு வரோம். ஃபேஸ்புக்லேயும் இருக்கும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ ஷேர் பண்ணுறீங்களோ அதனால தான் நம்ம இன்னும் நம்ம சின்னாளப்பட்டி கீழக்கோட்டை பகுதியில் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஓராவது ஆண்டு விழாவாக இந்த காமன் பண்டிகை நம்ம நடத்திக்கிட்டு வரோம். இது இன்னும் அடுத்த மக்களுக்கு நல்லா தெரிய தெரிய வரும். இதே பண்டிகை பார்த்தீங்கன்னா நம்ம சிறுமலையில் பழையூர்ன்ற இடத்துலையும் பண்டிகை வந்து நடத்திட்டு வராங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பாக மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு சிறப்புகள் வந்து கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. அதையும் உங்களுக்கு வீடியோ மூலியமாக நம்ம யூடியூப் சேனல் மூலியமாக உங்களுக்கு வெளியே கொண்டு வந்துட்டே இருக்கோம். நன்றி. M S media Dindigul Chinnalapatti follow பண்ணுங்க.
அன்பாய் வணங்குதற்கு பொன்னால் மலரெடுத்து
இந் முதல் நாள் நிகழ்ச்சியை சுவாமியின் பாடகர் நிகழ்ச்சியை பாடல் பாடல்கள் வாயிலாக மக்களுக்கு தெரியப்படுத்துகிறார்.
ஓலமிட்டாடுமணி அன்னரா கிடுகிடன்னு கிண்ணறதாம் போர்வினை செய்ய தனை கீர்த்தனைகள் தரும் கீர்த்தனை தோத்திரங்கள் செய்தாயே நீதியே வடிவாய் பிரகாசமாத அரண்மேல் கனை தொடுக்க சிவனெற்றி கண்ணதின அரண்மேல் கனை தொடுக்க சிவனெற்றி கண்ணதினால் அக்கினி பிரகாசமாதாய் விக்கினமாய் கோணமாதாய் மறுஉருவமாய் எழுந்து மறுஉருவமாக வந்து இந்திரம் பேடது போல் பெண்டிரோ நாயகரே இன்று முதல் இன்று வரை நன்று பெற வாழ்ந்த கதை அன்று முதல் இன்று வரை நன்று பெற வாழ்ந்த கதை அச்சாரமாயிருக்க சொல் சோரம் வாராமல் நான் பாட வாக்கெனக்கே தேன் போல தந்தருள்வாய் தேன் போல தந்தருள்வாய் மால்மருகா விக்கினரே பக்தி மகா உத்தமரே உன்னை பக்தியுடன் நமஸ்கரித்து.
காமய சுவாமி நிகழ்ச்சியினை வழங்குவதில் மிகவும் பெருமையுடன் M S media Dindigul Chinnalapatti, Sivan Adiyar Dindigul. M S media உள்ளூர் செய்திகள், ஆன்மீகம். M S media Dindigul Chinnalapatti, Usilai Thummakundu காலை. மற்ற சேனல்களிலும் காணலாம். நன்றி.